பலருக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையே அவங்களுக்கு பிடிக்காது. என்னவோ போயிட்டு இருக்கு, எனக்கு லைஃபே பிடிக்கல, I just don't like my life அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதை எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படிங்கிறது யோசிக்கணும். அவங்க வந்து அதை சரி பண்ணணும்னு யோசிக்காம குறை சொல்லிகிட்டே இருக்கும்போது எதுவுமே மாற போகிறதில்ல. அதனால ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை இருந்தா, என்னது இது அன்றாட வாழ்க்கை, எழுந்துக்கிறோம், ஏதோ பண்றோம், எப்போ பார்த்தாலும் லேட் ஆயிடுது, எந்த வேலையும் டயத்துல செய்ய முடியல, இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு தோணும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, கண்ணை மூடிக்கிங்க, நல்ல ஒரு பத்து மூச்சு எடுத்து விடுங்க. தியானம் தெரிஞ்சா தியானம் பண்ணுங்க. அந்த நிலைக்கு போய் நீங்க என்ன யோசிக்கணும்னா, என்னுடைய அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் எனக்கு பிடிக்கும், காலையில இத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி செய்யணும், உடற்பயிற்சியோ தியானமோ நடைப்பயிற்சியோ இல்லை நம்ம என்ன விரும்புகிறோமோ, இல்லை வீட்டில் இருக்கிற வேலைகள் இதெல்லாம் பண்ணி இந்தந்த டைம்குள்ளே நான் இப்படி இப்படி முடிக்கணும்னு நீங்களே முதல்ல மைண்டில் மனசுல ஒரு பிளான் பண்ணி பார்த்தா, இப்படி இருந்தால் என்னுடைய அன்றாட வாழ்க்கை எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கிளாரிட்டியை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா, ஒரு டைம் டேபிளை போட்டுட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் மனசுக்குள்ளே அதையே கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக அந்த டைம் டேபிளுக்கு தகுந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டாவது நடக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எழுதுங்க.